அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழ் Lucky Guru சேனலில் மிக முக்கியமான ஒரு காணொலி. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்கள், உலகம் முழுக்க இருக்கின்ற நாடுகளில் இருக்கின்ற இந்திய தூதரகங்களில் முக்கியமான ஒரு நாடு எஸ்வாத்தினி. ஜப்பான் நாடு மற்றும் ஃபிஜி நாடுக்கு பிறகு எஸ்வாத்தினி நாட்டில்தான் தமிழர் வந்து இந்திய தூதராக இருக்கிறார். அந்த பயணத்தின் பொழுது மலேசியாவினுடைய கதிரவ கதிரவன் சுப்பராயன் ஐயா அவர்கள் தன்னுடைய B M W bike மூலமாக உலகம் முழுக்க பயணித்து வருகிறார். அவருடைய பயணங்களின் போது அங்கங்கு மரக்கன்றுகளை நட்டும் வருகிறார். அவருடைய பயண பாதையில் கண்டிருந்த அதிசயம், தென்னாப்பிரிக்க நாட்டில் Singapore என்ற ஒரு குடியிருப்பு பகுதி இருப்பதை பார்த்து வியந்து போனார்.
Now I'm at uh, South Africa, twenty-eight February twenty-five, time is uh, four thirty.
அதை பற்றிய தகவல்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
I don't know, I want to back to Singapore or South Africa. See, there's a signboard, turn to right, the Singapore. The Singapore, then my neighbor, my neighbor country is Singapore. Now, should I go to Singapore, then I back to Malaysia? I don't know. Anybody got an idea? Please give me a suggestion. The Singapore asked me to turn. This is a road. Please advise me. Thank you. நான் இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் மோட்ரு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் பரமேஸ்வராவை. இன்னைக்கு தேதி இருபத்தெட்டாம் தேதி. இப்போ நான் Singapore க்கு போகிறதா இல்லை இப்படியே நுழைஞ்சிருதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா Singapore வந்து ரைட் ஹேண்ட் சைடில் காட்டுது. இப்படி Singapore க்கு வந்தேன்னா அப்படியே நான் மலேசியாவுக்கு வந்துடலாம். அதான் எனக்கு என்னன்னு தெரில. பாருங்க, நோ ரோடு வந்து நேராக போகுது. Singapore வந்து ரைட் ஹேண்ட் சைடில் காட்டுது. நீங்கள் ஐடியா சொல்லுங்கள், Singapore இல் பூந்துடலாமா எப்படின்னு. நான் குழம்பிட்டேன்.
லோஸ்கோப் அணை, லோஸ்காப் டேம், தென்னாப்பிரிக்காவின் மொபுமலங்கா மாகாணத்தில் ஒலிஃபான்ஸ் ஆற்றில் கட்டப்பட்ட ஒரு அணையாகும். இந்த அணை அதன் இயற்கை அழகு மற்றும் மீன் வளம் ஆகியவற்றிற்காக அறியப்படுகிறது. அமைவிடம்: லோஸ்கோப் அணை தென்னாப்பிரிக்காவின் முபுமலங்கா மாகாணத்தில் ஒலிஃபான்ஸ் ஆற்றில் அமைந்துள்ளது. இது குரோப்லஸ்டால் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அணையின் சிறப்பு அம்சங்கள்: லோஸ்கோப் அணை ஈர்ப்பு விசை மற்றும் வளைவு வகை அணையாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்த அணை முக்கியமாக நீர்ப்பாசன நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. லோஸ்கோப் அணை இயற்கை இருப்பு பகுதியில் அமைந்துள்ளது. சுற்றுலா: லோஸ்கோப் அணை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் சுற்றுலா பயணிகளுக்கு பிடித்த இடமாகும். இங்கு மீன்பிடித்தல், படகு சவாரி மற்றும் வனவிலங்கு பார்வையிடல் போன்ற பல்வேறு பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் உள்ளன. இந்த அணை லோஸ்கோப் அணை இயற்கை இருப்பு பகுதிக்குள் இருப்பதால் ஏராளமான வனவிலங்குகளும் இங்கு உள்ளன. மேலும் தகவல்கள்: லோஸ்கோப் அணை ஒலிஃபான்ஸ் ஆற்றின் நீரை சேமித்து வைக்கிறது. இந்த அணை சுற்றுவட்டார விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதிகளை வழங்குகிறது.
South Africa.
லோஸ்கோப் அணை மீன் வளர்ப்பிற்கும் பிரபலமான இடமாக உள்ளது.
Twenty eight
ஆப்பிரிக்காவில் Singapore என்ற பெயரில் ஒரு சிறிய குடியிருப்பு பகுதி உள்ளது என்பது சுவாரஸ்யமான தகவல்.
February February twenty five one thirty P M.
இது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள நகர நாடு Singapore ஐ குறிக்கவில்லை. தென்னாப்பிரிக்காவில் இருக்கும் Singapore பற்றி சில தகவல்கள். அமைவிடம். இது தென்னாப்பிரிக்காவின் லிம்போபோ மாகாணத்தில் உள்ள வாட்டர்பர்க் மாவட்ட நகராட்சியில் அமைந்துள்ளது.
இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாம் மாதம், மாதம் கடைசி பிப்ரவரி மாதம், மாதம் இருபத்தொம்போதில் இருபத்தெட்டு தான் மணி வந்துட்டு ஒன்றரை.
வித்தியாசமான பெயர். ஒரு நாட்டின் பெயர் வேறொரு நாட்டில் ஒரு இடத்திற்கு சூட்டப்படுவது அசாதாரணமான ஒன்று.
இது பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் பெரிய ஒரு டேம்,
இந்த இடத்தின் பெயர் எவ்வாறு வந்தது என்பது பற்றி தெளிவான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. வரலாறு. இதன் வரலாறு பற்றி அதிகம் ஆவணப்படுத்தப்படவில்லை. தென்னாப்பிரிக்காவின் நில உரிமைகள் பற்றிய சிக்கலான வரலாற்றின் ஒரு பகுதியாக இது உள்ளது. Singapore மற்றும் தென்னாப்பிரிக்கா நாடுகளின் உறவு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவு உள்ளது. வணிகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி போன்ற துறைகளில் இரு நாடுகளும் ஒத்துழைக்கின்றன. Singapore தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியாவில் உயர் ஆணையம் கொண்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா Singapore இல் உயர் ஆணையம் கொண்டுள்ளது. இரண்டு நாடுகளும் காமன்வெல்த் நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளன. வணிக உறவு. Singapore க்கும் தென்னாப்பிரிக்காவிற்கும் இடையே வலுவான வர்த்தக உறவுகள் உள்ளன. இரு நாடுகளும் பல்வேறு துறைகளில் வர்த்தகம் செய்கின்றன. எனவே தென்னாப்பிரிக்காவில் Singapore என்பது ஒரு சிறிய குடியிருப்பு பகுதியின் பெயர்.
பெரிய டேம் இது.
இது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள Singapore உடன் வேறுபட்டது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே வலுவான இருதரப்பு உறவுகள் உள்ளன.
Polokwane, Polokwane, ah, Polokwane is the last city in uh, South Africa. Today twenty-eight February twenty-five, times five P M. So I'm stay one night here, Polokwane city, last city in South Africa. வணக்கம், நான் மறுபடியும் South Africa வந்துட்டேன். நேற்று அவங்க ஊரில் நான் தங்கியிருந்தேன்ல, அவங்க எனக்கு இன்னைக்கு இந்த பேக்கெட்டில் வந்துட்டு நேற்று வச்சு அந்த கோழிக்கறி சோறு, அப்புறம் நான் சொன்னேன் இந்த என்னது மர என்னது சா சாமொழி கிழங்கா என்ன சொல்லுவாங்க, சக்கரை கிழங்கு, அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த போ இந்த பேக்கில் வச்சு இதில் எடுத்து போகிறது நல்லா சூடாக இருக்கும் அப்படி சொல்லி கொடுத்தாங்க. காலையில் கொடுத்தாங்க. இப்போ தான் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தேன் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு, பொக்கவாணி அப்படின்ற இடத்துக்கு. நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்குது, நல்லா ருசியாக இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். Currently, I'm in um, South Africa. You know, yesterday I stayed in uh, Swaziland. The family, Brian family, uh, and Madam Rose, the maid packed the food Pack in this pack bag, uh, they put it this, uh, chicken curry and rice, and also this is one type of, um, potatoes, uh, sweet potatoes. Give it to the pack, and then I carry. Now it's five o'clock. I today I riding five hundred ten kilometer. Right, the rice is still okay. Rice and, um, the chicken curry, uh, it's very good. See uh, how kind of the people, uh, uh, they buy. So no kati, you go there, you sure get hungry. You take this one, but I never take lunch because not, uh, hungry. So they put it in the. Just now I open, uh, the pack is very hot. So, so nicely packed for me. Sweet potato, rice, chicken, chicken curry, do it for me. So this coffee I make it here. So such nice people the God introduced to me. Brian and Madam Rose and, um, the maid, I don't know her name, she cooked everything. Thank you so much for the Brian family. Thank you.
Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகிற்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி. தமிழ் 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 lucky Guru, Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru.